இஞ்சி பாருங்கோ, என்ன இந்த கத்தரி காய்த்து விட்டது, பெருசாக வந்துட்டுது. என்னை பிடுங்கலாம் நினைக்கிறேன். அதுக்கு முதல் உங்களுக்கு ஒரு காட்டுவோம் வந்து. அது எனக்கு என்ன ஏன் இந்த கத்தரியை காட்டுறது? அதாவது லண்டனில் உண்மையாக அவ்வளோ கஷ்டம், இந்த பூக்கள் காயும். நான் ஒரு விஷயம் உங்களுக்கு காட்டணும் வந்து இப்போ தானே இதுகளை பற்றி ஆய்வு செய்கிறோம். அப்போ இதுக்கு பூக்கள் எல்லாம் காஞ்ச பிறகுதான், இஞ்சி பாருங்க அந்த காஞ்சி கிடக்கல, அதுக்கு பிறகுதான் இந்த காய் காய்க்கும். அப்போ நான் என்ன பூ காஞ்சி போச்சுன்னு போட்டு நான் கொஞ்ச நாள் இந்த மரத்தையே பார்க்கல, இவ்வளோ கஷ்டப்பட்டு வைக்க காஞ்சி போச்சுடா. இந்த பூ பூத்து இஞ்சி பாருங்க எப்படி இப்படி காயும். இப்படி காஞ்ச பிறகுதான் அதுக்குள்ள இருந்து இந்த இது வேறது. இந்த பாருங்க இதுக்குள்ள கிடக்குது, நிறைய கிடக்கு. நான் தொட மாட்டேன். ஐயோ, இங்கே லண்டன்ல இப்படி எல்லாம் செய்கிறது ரொம்ப கஷ்டம். என்ன சிலத்தை அப்படின்றோம், இந்த வெதருக்கு வராத கிடம இருக்கிறியல். அப்போ உண்மையில இந்த கத்திரி ரெண்டு கத்திரி தான் நட்டேன். நிறைய காய்ச்சி கிடக்காண்டவரே, ஞாபகப்படக்கூடாது. நீங்களும் வையுங்கோ. இந்த கடையில் பண்ணுறவர் ஓர்கானிக் இல்லை, நிறைய பூத்தும் கிடக்கு. அப்போ இது ரெண்டு அதுவும் என்ன சொல்லுங்க, கீழே தான் காய்ச்சி கிடக்கும். கீழே காய்ச்சி விட்டா இது கீழே இப்படி விட்டு விட்டா சிலக்கு வந்து சாப்பிட்ருவாரு. இங்கே அப்போ பின்ன இவருக்கு ஒரு படுக்கை ஒன்று போட்டு மேலே உயர்த்தி கவனமாக கவனமாக உயர்த்தி இப்படி வச்சு கிடக்கு.